பார்க்காத பேசாத அந்த ஒன்பது நபர்கள் யார் அப்படிங்கறத தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பூமியில வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். பாவம் இல்லாம பரிசுத்தமானவங்க அப்படின்னு நம்ம யாராலையும் யாரையும் கணிச்சு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நம்ம சிறிய பாவங்கள் பெரிய பாவங்கள்னு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்படிப்பட்ட பாவங்கள்ல இருந்து நம்ம மீண்டு அதுல இருந்து விலகி அல்லாஹ்விடத்துல தௌபா செஞ்சு பாவ மன்னிப்பு கேட்டு திருந்தக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இப்படி நம்ம பாவ மன்னிப்பு கேட்காம சின்ன பாவம் தானே, இதனால என்ன அல்லாஹ் நம்மளை மன்னிச்சிருவான் மறுமையில அப்படின்னு நம்ம தொடர்ந்து செய்யக்கூடிய இந்த பாவங்களுடைய விளைவானது அல்லாஹுவே நம்மளை பார்க்கவோ பேசவோ முடியாத நிலைமைக்கு நம்மளை ஆளாக்கிறது. நஊது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் பாதுகாக்கணும் இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து. நம்மள யாருக்குமே இந்த நிலைமை ஏற்பற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் கண்டிப்பா இப்படிப்பட்ட பாவங்கள்ல இருந்து நம்ம விலகி பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. ஒன்று, வேதத்தை மறைத்தவர்கள். அதாவது பணம், பேர், புகழ், ஆசை இந்த மாதிரி அற்ப விஷயங்களுக்காக அல்லாஹுடைய வேதத்தை மக்களிடத்துல மறைச்சவங்க கிட்ட அல்லாஹு தாலா பார்க்கவோ பேசவோ மாட்டான் என்று தன் திருமறையில் கூறுகிறான். உதாரணமாக மௌலூது, ஃபாத்திஹா இந்த மாதிரி ஃபித்அத்தான ஒரு சில விஷயங்களை நம்ம சொல்லலாம். இந்த விஷயங்கள் அல்லாஹ்வோ அவனுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோ அவங்களுடைய உம்மத்திற்கு கட்டளையிடப்படாத விஷயங்களாகும். இவ்வாறு கட்டளையிடப்படாத விஷயங்களை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்த்து அல்லாஹுடைய வசனங்களை இவங்க மறைக்கிறாங்க. இதன் விளைவாக மறுமையில அல்லாஹு தாலா அவர்களை பார்க்கவோ பேசவோ மாட்டான். அது மட்டும் இல்லாம அவங்க சம்பாதிச்சத அவங்களுக்கு நெருப்பா மாற்றி அதையே உணவளிப்பானாம். நஊது பில்லாஹி மின்ஹா. இதை மிக தெளிவாக எடுத்துரைக்கும் ஒரு குர்ஆன் வசனம், வேதம் கொடுக்கப்பட்டோரிடம் அதை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும், மறைக்க கூடாது என்று அல்லாஹ் உறுதிமொழி எடுத்தபோது அவர்கள் அதை தமது முதுகுகளுக்கு பின் எறிந்தனர். நஊது பில்லாஹி மின்ஹா. அற்பமான விலைக்கு விற்றனர். அவர்கள் விலைக்கு வாங்கியது மிகவும் கெட்டது. அல் குர்ஆன் மூன்றாவது அத்தியாயம் நூத்தி எண்பத்தி ஏழாவது வசனம். இரண்டாவதாக, பொய் சத்தியம் செய்து வியாபாரம் செய்பவர்கள். இன்றைய காலகட்டத்துல வியாபாரம் அப்படின்னாலே எயிட்டீன் பர்சன்டேஜ் அது பொய்யாக மட்டும்தான் இருக்கு. அல்லாஹ் பாதுகாக்கணும். உண்மையை கூறி ஒருத்தவங்க வியாபாரம் செய்யறாங்க, அதன் மூலமா அவங்க வெறும் பத்து ரூபாய் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னாலும் அல்லாஹு தாலாவானவன் அந்த வியாபாரத்துல பரக்கத் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஆனா பொய் சொல்லி ஒரு பொருளை நூறு ரூபாய் பொருளை இருநூறு ரூபான்னு விற்கிறவங்களுடைய வியாபாரத்துல பரக்கத் இருந்தாலும் அல்லாஹு தாலா அதை தடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். இதை பற்றிய ஹதீஸ், மூன்று பேர்களுடன் அல்லாஹ் மறுமையில் பேசவும் மாட்டான், அவர்களை ஏறெடுத்து பார்க்கவும் மாட்டான். ஒருவன் தன் பொருளை அதிக விலைக்கு விற்பதற்காக வாடிக்கையாளர் கொடுக்கும் விலையை விட அதிக விலை கொடுத்து வாங்கியதாக பொய் சத்தியம் செய்தவன். அறிவிப்பவர் அபுஹுரேரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி டூ த்ரீ சிக்ஸ் நைன். மூன்றாவதாக, சுயநல தலைவர்கள்.
பொதுவாக ஒரு குழுவோ அல்லது அமைப்போ அல்லது இயக்கமோ இந்த மாதிரி மக்களுக்கு தொண்டாற்றக்கூடிய ஒரு இயக்கத்துல ஒரு தலைவரை நம்ம தேர்ந்தெடுக்க போறோம் அப்படின்னா அவங்க முதல்ல உண்மையானவங்களாகவும் நேர்மையுடையவங்களாகவும் நீதியானவங்களாகவும் இருக்கணும். அவ்வாறு இல்லாமல் தன்னுடைய சுய தேவையை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்காகவோ அல்லது அவங்கள நம்பி இருக்க ஒரு கூட்டத்துடைய மக்களுடைய தேவையை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்காகவோ இருக்கக்கூடிய இந்த தலைவர்களை அல்லாஹு தாலாவானவன் மறுமை நாளில் பார்க்கவோ அல்லது பேசவோ மாட்டான். மூன்று பேர்களுடன் அல்லாஹ் மறுமையில் பேசவும் மாட்டான், அவர்களை ஏறெடுத்து பார்க்கவும் மாட்டான். அவனுக்கு கடுமையான வேதனை உண்டு. அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த மூவரில் ஒருவன் அவன் தன் தலைவனிடம் உலக ஆதாயத்திற்காகவே விசுவாச பிரமாணம் செய்து கொண்டவன். அவர் கொடுத்தால் திருப்தி அடைந்து கொடுக்காவிட்டால் கோபம் கொள்பவன். ஹதீஸை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் Bukhari two three five eight. நான்காவது, உபரியான தண்ணீரை தர மறுப்பவன். தன்னுடைய சொந்த தேவைக்கு போக மிச்சம் இருக்கக்கூடிய அந்த வேஸ்டாக போகக்கூடிய அந்த தண்ணியை பிறருக்கு தர மறுப்பவன். உதாரணமாக தன்னுடைய கிணற்றின் நீரையோ அல்லது குளத்தின் நீரையோ தர மறுப்பவன். மூன்று பேர்களுடன் அல்லாஹ் மறுமையில் பேசவும் மாட்டான், அவர்களை ஏறெடுத்து பார்க்கவும் மாட்டான். தன் தேவைக்கு மேல் எஞ்சியிருந்த தண்ணீரை மக்கள் உபயோகிப்பதை தடுத்தவன் ஆவான். மறுமையில் அவனை நோக்கி, உன் கரங்கள் உருவாக்காத தண்ணீரின் மீதத்தை மக்கள் உபயோகிக்க விடாமல் தடுத்ததைப் போலவே இன்று நான் எனது அருளிலிருந்து உன்னை தடுக்கிறேன், நஊது பில்லாஹி மின்ஹா என்று அல்லாஹ் கூறுவான். ஹதீஸை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.